ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஸ்டைல் ஆஃப் ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். வார வாரம் கொடுக்குறோம். அது கூடவே நம்ம ஸ்டைல் ஆஃப் ஃபேப்ரிக்குடைய கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபேன்சி சில்க் சாரீங்க பார்க்க போகிறாங்க. அதோட நம்ம ஒரு கிஃப்ட்டும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து என்ன கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோன்னு ஒவ்வொன்றா பார்த்துடலாம் வாங்க. பாருங்க, சூப்பரான கலெக்ஷனுங்க இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஃபேன்சி சில்க் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் ஒரு சாரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கலர்ஸ் இருக்குது. அஞ்சு கலர்ஸ்லேயுமே உங்களுக்கு எத்தனை சாரீ வேணும்னாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? சாரீ பாருங்கள். இது வந்து சாரீ வந்து முந்தி. இது சாரீ முந்தி. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து என்ன கலர் வருதோ அதே தான் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. மயில் கலர்ஸ் கலர்ஸுங்க இது. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஆடி ஆஃபராக உங்களுக்கு இந்த சாரீ கூட, இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம Tamil Nadu and Pondicherry free shipping கொடுக்குறோம். அது கூடவே நம்மளுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபேப்ரிக்குடைய கிஃப்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அது கூடவே இந்த ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக அந்த ப்ளவுஸ் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த சாரீக்காக இந்த இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் ஆடி ஆஃபராக. நல்ல கலர் சூப்பராக இருக்கு பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை கொடுக்கலாம். சரிங்களா? இது அடுத்து ஒரு கலர் பார்க்கலாம். அடுத்து ஒரு கலர் பாருங்கள். நல்ல ப்ளூ கலரு. ப்ளூ கலரில் உங்களுக்கு டபுள் ஷேடில் இருக்குங்க சாரீ. பாருங்கள், டபுள் ஷேடில் இருக்குது. நல்ல ஒரு அழகான சாரீ பாருங்கள். ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது.
இந்த ப்ளவுஸும் உங்களுக்கு இது கூடவே ஆடி ஆஃபராக நாங்கள் உங்களுக்கு இந்த ப்ளவுஸு கொடுத்துருவோம். இதோட ரேட்டு, இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா கொடுக்குறோம். சரிங்களா? இது எந்த சாரீ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சாரீ பாருங்கள், நல்ல ஒரு மாம்பழ கலருங்க இது. ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இந்த பார்ட்ரு இருக்குங்க இல்லையா, அந்த பார்ட்ரு பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு முந்தி வந்துடும். ப்ளவுஸும் வந்து அதே மாதிரி ப்ளவுஸும் அதே கலர் பார்ட்ரு கலரில் தான் வரும் ப்ளவுஸ். சரிங்களா? இது கூடவே உங்களுக்கு ஆடி ஆஃபராக நாங்கள் இந்த ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். நல்லா இருக்குது சாரீ. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்த ஒரு கலர் பாருங்கள். நல்ல ஒரு அழகான சாரீ. ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது கூடவே உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஆடி ஆஃபராக கொடுக்குறோம். இந்த சாரியோட ரேட்டு வந்து ஐநூற்றி இருபது ரூபாங்க. ரொம்ப அழகான கலர். ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வாங்க நம்ம வந்து கிவ்அவே என்னன்னு பார்த்தலாம். நம்ம Stylo Fabric சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லைக் பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணணும். ஷேருக்கான கிஃப்ட் என்னன்னு பார்த்துடலாம். அதை எடுமா சாரி எடு, எல்லா சாரியும் எடுறாச்சு. Okay okay okay. இந்த வாரத்துக்கான கிவ்அவே கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்டு சாரீ தாங்க. சாஃப்ட் சில்க் சாரீ இந்த வாரத்துக்கான கிவ்அவே கிஃப்டாக உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அடுத்து ஒரு கலர் பாருங்கள். இந்த சாரீ தான் உங்களுக்கு கிவ்அவே கிஃப்டாக இந்த வாரத்துக்கான கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிற சாரீ. இந்த மூணு சாரியும் தான் வந்து உங்களுக்கு கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணியிருக்கணும், அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த கிவ்அவேல கலந்துக்கிறவங்க எல்லாருக்கும் நாங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம குலுக்கி போட்டு அந்த மூணு பேருக்கு வந்து கிவ்அவே வின்னர் மூணு பேருக்கு வந்து நம்ம இந்த சாரியை கிஃப்டாக கொடுத்துருவோம். கலந்துக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நாங்கள் ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்னும் ஒரு கலெக்ஷன் இருக்குது, நம்ம பார்த்துடலாம். இன்னும் ஒரு சாரீ, நம்ம ஏற்கனவே நாலு சாரீ பார்த்துட்டோம். இது அஞ்சாவது சாரீ இப்போது நம்ம பார்க்க போகிறது.
நல்ல ஒரு லைட்டு க்ரீன் கலரில் இருக்குது.
பிஸ்தா கிரீன்.
க்ரீனுன்னா பிஸ் பிஸ்தா க்ரீனுங்க இது. இந்த ப்ளவுஸ் தான் நம்ம வந்து ஆடி மாத கிஃப்டாக நம்ம கொடுக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஆடி ஆஃபராக வந்து ப்ளவுஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. பிஸ்தா க்ரீனு ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது ரொம்ப ரிச் லுக்கு கொடுக்கும். ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் சாரீ. எல்லா கலெக்ஷனுமே பார்த்தாச்சு. வாரத்துக்கான கிவ்அவே கிஃப்ட்டு யார் ஜெயிக்கிறாங்கன்ட்டு இப்போ பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ வந்து குலுக்கி போட்டுடலாம். நீங்களே அறிவிச்சிடுங்க.
Prema Chennai.
Prema Chennai, super super. அவங்களுக்கான கிவ்அவே நம்ம அப்புறமா பேக் பண்ணும்போது எடுத்துக்கலாமா?
Okay.
Okay okay okay. Second winner யாருன்னு பார்த்துடலாம். யாருன்னு சொல்லுங்க.
Bharani D.
Bharani D.
D.
இப்போ தேர்டு வின்னர் யாருன்னு பார்த்துருவோம், ஓகேங்களா? எடுங்க எடுங்க, தேர்ட் வின்னர் யாருன்ட்டு. என்ன இது வரவே மாட்டேங்குது.
தலைக்கீழ இருக்கு. ஆ.
யாருன்னு பாருங்க.
ஷஃபீலா பேகம். ஷஃபீலா பேகம், விழுப்புரம்.
ஷபிலா பேகம். Okay okay. அதெல்லாம் ஊர் பேர் ஏதாவது விட்டுருக்கீங்க. ஓகே.
இந்த வின்னர்ஸ்க்குலாம் என்ன பண்ண போறீங்க?
எந்த வின்னர்ஸ்க்கு? இந்த வின்னர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த வின்னர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் ப்ளவுஸ் கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம், சரிங்களா? அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு ப்ளவுஸ் எடுமா காமிச்சிடலாம். ஆ கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்க மற்ற எல்லாருக்குமே வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் தான் அவங்களுக்கு நம்ம கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா யார் மனசும் கஷ்டப்படக்கூடாது, அதனால தான் இந்த வாரம் நம்ம இதை அறிவிச்சிருக்கோம். ஓகேம்மா, ஓகேடா. நம்ம வந்து இன்றைக்கி எல்லாமே பார்த்தாச்சு, கலெக்ஷனும் பார்த்துட்டோம். கிவ்அவேவும் வந்து நம்ம மூணு பேரை வின் பண்ணியிருக்காங்க, அதுவும் நம்ம காமிச்சிட்டோம். வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள். Thank you.